இணுவில் மேற்கு பகுதியில் இணுவில் கேகேஎஸ் வீதியிலிருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் வந்து ஒன்றே முக்கால் பரப்பு காணியில் அமைந்த இந்த மாடி வீடு வந்து விற்பனைக்கு இருக்குது. இது வந்து ரெண்டு ஃப்ளோரும் சேர்த்து, இப்போ டவுன் ஃப்ளோரும் ஃபஸ்ட் ஃப்ளோரும் சேர்த்து வந்து மொத்தமாக வந்து ஆறு ரூம் இந்த வீட்டில் இருக்குது. புத்தம் புதிய வீடு, முழுக்க வந்து டைல்ஸ் பதிக்கப்பட்டிருக்குது. வீடு சுத்த வேறு மதில் இருக்குது. அதை விட பூக்கண்டுகள் வடிவான ஒரு பராமரிப்பு போல செய்திருக்கிறோம். அதை விட வீட்டில் வந்து தளவாடங்கள் கூட வந்து வீட்டில் இருக்குது. இது வந்து முழுமையாகவே வந்து வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட தரமான மாவுகளை கொண்டு தான் இந்த வீடு வந்து அமைக்கப்பட்டிருக்குது. அதுவும் இந்த டிசைன் வந்து ஒரு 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 நல்ல ஒரு ஆர்கிடெக்ட் கம்பெனியால் வந்து தான் இந்த வீட்டுக்கு டிசைன் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. மற்ற முதிரையோ சரி, கதவுகளும் சரி, வீட்டின் வேலைப்பாடுகளும் சரி, ஒரு பெயர் பெற்ற ஒரு நிறுவனம் தான் இந்த வீட்டையே தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த வீட்டை நீங்கள் வாங்கணும்னு சொன்னால் எமது தொலைபேசி இலக்கத்தில் தொடர்பு கொண்டால் வந்து வீட்டினை வந்து நீங்கள் வாங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். வீட்டின் அமைவிடம் வந்து சரியாக சொல்கிறதா இருந்தால் கோண்டாவில் ஸ்டேஷனில் இருந்து நாங்கள் இணுவில் பக்கம் போய்க்கல கிட்டத்தட்ட ஒரு அறநூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. ஆனால் அந்த வீட்டிலேருந்து இணுவில் கேகேஎஸ் வீதிக்கு போகணும்னு சொன்னால் அப்படி ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் வரும். மற்றது வீட்டில் வந்து முழுமையான தளவாடங்கள் வந்து போடப்பட்டிருக்கு. வீட்டின் விலை வந்து அஞ்சே முக்கால் கோடி வந்து உரிமையாளராக சொல்லப்படுற விலை. ஆனால் நீங்கள் வீட்டினை பார்த்தா பிறகு விலையில் வந்து நாங்கள் விட கதைச்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். வீட்டு வந்து முழுமையாகவே தளவாடங்கள் வந்து போடப்பட்டிருக்கு. மற்றது அதை விட முழுமையான வேலைப்பாடுகள் வந்து ஒரு வேலையுமே வீட்டில் இல்லை. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கு பார்த்து கொண்டிருக்கீங்க நானே, அதில் ஒரு வேலைப்பாடுமே இல்லை. வீட்டில் வந்த உடனே தங்கி இருக்கத்தக்க அளவில் இந்த வீட்டின் அமைவிடம் வந்து இருக்குது. உங்களுக்கு ஏதும் தகவல் தேவையாக இருந்தால் எமது இந்த தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டால் வந்து வீட்டினை நீங்கள் பார்வையிட்டு கொள்ளலாம், பார்வையிட்டு வாங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது சமயத்தில் இன்னும் ஒன்று சொல்லலாம். இப்போ வெளிநாட்டில் வச்சு தான் இந்த கணக்குகள் முடிக்கணும்னா கூட அதுக்குரிய ஒழுங்குகளும் நான் உங்களுக்கு செய்திடலாம். ஏன்னா இந்த வீட்டின் உரிமையாளர் வந்து வெளிநாட்டில் தங்கி இருக்கிறபடியாக உங்களுக்கு அந்த வெளிநாட்டில் வச்சு காசு பரிமாற்றங்கள் செய்வதற்கு வந்து ஒரு ஈஸியான முறையை நாங்கள் ஏற்படுத்தி தருவோம்.